Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். Happy Independence Day. சுதந்திர தின விழாவுக்காக சில போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் திவ்யதரன் என்ற இந்த மாணவன் மிக அருமையாக பேசினான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
My name is Divitharan, seven B. My name is Divitharan. பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நட்ட விதைகள் நல்லதாகவும் பட்ட கஷ்டங்கள் பலன் தந்த நன்னாள் இந்த சுதந்திர நாள். ஆம், இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு நம் வாழ்வில் சுதந்திரம் கிடைத்த நாள். இந்த பொன்னான நாளில் அனைவருக்கும் எனது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த நமக்கு சுதந்திரம் பெற்று தந்தவர்களை நினைவு கூர்வோம். வணிக நோக்கத்துடன் இந்தியா வந்த ஆங்கிலேயர்கள் மெல்ல மெல்ல இந்தியாவை தங்கள் கைவசப்படுத்தினர். இந்தியர்களை அடிமைகளாக நடத்த தொடங்கினர். இதன் விளைவாக இந்தியாவில் சுதந்திர போராட்டம் ஏற்பட்டது. சுதந்திர போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய பெருமை மகாத்மா காந்தியை சேரும். இவர் நடத்திய போராட்டங்கள் உலக நாடுகளையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருந்தது. பல்வேறு போராட்டங்கள் மற்றும் வீரர்களின் உழைப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பதவியேற்று தேசிய கொடியை ஏற்றினார். இந்நாள் இந்தியாவின் தேசிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சுதந்திர தினம் ஜாதி, மதம், இனம், மொழி என அனைத்தையும் கடந்து அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவின் பிரதமர் செங்கோட்டையில் கொடியேற்றி அந்த நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். அந்த மாநிலங்களின் முதல்வர் கொடியேற்றுவர். முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறும். பள்ளி க கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்படும். சுதந்திரம் என்பது உரிமை அல்ல, உணர்வு. அந்த உணர்வின் விளைவாக பல உயிர் தியாகங்களுக்கு பின் கிடைத்ததுதான் இந்த சுதந்திரம் என்னும் உரிமை. போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், சுதந்திரம் போற்றுவோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.